வணக்கம் விளையாட்டு பிரியர்களே. இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது 20க்கு 20 போட்டியில் இலங்கை மோசமான ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதுவரைக்கும் இலங்கையில் வைத்து இலங்கைக்கு எதிராக பங்களாதேஷ் 20க்கு 20 தொடர் ஒன்றை வென்றது கிடையாது. அந்த சாதனையை நேற்று நிகழ்த்தி காட்டியது பங்களாதேஷ். பங்களாதேஷ் 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை 1-0 என்ற அடிப்படையில் இலங்கையிடம் இழந்தது. அதே நேரம் ஒரு நாள் தொடரை 2-1 என்ற அடிப்படையில் இழந்தது. ஆனால் இந்த 20க்கு 20 தொடரை நேற்று நடைபெற்ற தீர்க்கமான இறுதிப் போட்டியில் அபார வெற்றி பெற்ற பங்களாதேஷ் முதல் முறையாக இலங்கையில் வைத்து இலங்கைக்கு எதிராக ஒரு 20க்கு 20 தொடரை தனதாக்கிக் கொண்டது. நேற்றைய போட்டி கொழும்பார் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றவர் எம்மவர் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க. வெற்றி பெற்றவுடன் முதலில் துடுப்பெடுத்த ஆடும் முடிவை எடுத்தார். அவருடைய இலக்காக இருந்தது 180, 70 அல்லது 190 அல்லது 200 அண்மிக்க வேண்டும். அப்படி ஒரு இலக்கை வழங்கினால்தான் பங்களாதேசுக்கு அது ஒரு மிகப்பெரிய அழுத்தம் மிக்கதாக இருக்கும் என்று அவரும் நினைத்தார். அதுதான் இலக்காகவும் இருந்தது. ஆனால் ஆரம்பம் முதலே இலங்கை துடுப்பாட்ட வீரர்கள் தடுமாறி போனார்கள். பத்தும் நிசங்க ஓரளவுக்கு நிதானமாக துடுப்பெடுத்தாடி 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தாலும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திமால், சரித் அசலங்க, குசல் மெண்டிஸ், குசல் ஜனித் பெரேரா, கமிந்து மெண்டிஸ் போன்றவர்கள் ஏமாற்றியிருந்தார்கள். ஒற்றை இலக்கங்களோடு அவர்கள் ஆட்டமிழந்தது இலங்கைக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இறுதி ஓவரிலே அதிரடியாக துடுப்படுத்தாடிய தசுன் ஷானக 35 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றாலும் 25 பந்துகளை எதிர்கொண்டு அவர் அந்த 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஓரளவுக்கு தாக்குப்பிடித்து அவர் போராடியதன் காரணமாக 133 என்ற இலக்கு வழங்கப்பட்டது பங்களாதேஷ் அணிக்கு. அவரும் ஒரு கட்டத்தில் தடுமாறி ஆட்டம் இழந்திருந்தால் இலங்கை மிக குறைந்த அளவான ஓட்டங்களுக்குள் ஆட்டம் இழந்து மோசமான ஒரு தோல்வியை நேற்றைய நாளிலே சந்தித்திருக்கும். ஆனால் ஓரளவுக்கு இலங்கைக்கு துடுப்பாட்டத்திலே கை கொடுத்தவர்கள் இருவர் தான். ஒருவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க, இன்னும் ஒருவர் சகலதுறை ஆட்டக்காரர் தசுன் ஷானக. தசுன் ஷானகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அணிக்குள்ளே வந்தவர். சந்திமாலை நீண்ட இடைவேளைக்கு பிறகு இலங்கை அணி 20க்கு 20 அணிக்குள்ளே கொண்டு வந்தது. ஆனால் அவரும் நேற்றைய நாளிலே ஏமாற்றியிருந்தார். எதிர்பார்க்கப்பட்டவர் ஒரு அனுபவ துடுப்பாட்ட வீரர், அதிகமான ஓட்டங்களை குவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் குறைந்த அளவான ஓட்டங்களோடு அவரும் ஆட்டமிழந்திருந்தார். இலங்கை இப்போது பந்து வீச்சிலே நிச்சயமாக சிறப்பாக செயற்பட வேண்டும். பந்து வீச்சிலே எப்படியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது? இலங்கையிலே நுவான் துஷார, பினுர பெர்னாண்டோ, ஜெஃப்ரி வெண்டர்சே, மஹீஷ் தீக்ஷன இப்படி முக்கியமான பந்து வீச்சாளர்கள் இருப்பதன் காரணமாக இலங்கை இந்த 133 ஓட்டங்களுக்குள் எப்படியாவது பங்களாதேஷை கட்டுப்படுத்திவிடும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பங்களாதேசனுடைய வியூகமே வேறு மாதிரி இருந்தது. பங்களாதேஷ் துடுப்பாட்டத்தில் மிரட்டி இருந்தது. ஆரம்ப முதலே அந்த அணி அதிரடி காட்டியிருந்தது. ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆரம்ப விக்கெட் வீழ்த்தப்பட்டாலும் அதற்கு பிறகு தன்சின் ஆடி அரை சதம் கடந்தார். லிட்டன் தாஸும் அவருக்கு கை கொடுத்தார். இதன் காரணமாக 16 ஓவர்களிலேயே வெற்றியை அடைந்தது பங்களாதேஷ் அணி. இலங்கைக்கு எதிராக முதல் முறையாக ஒரு 20க்கு 20 தொடரை வென்று சாதித்திருக்கிறது பங்களாதேஷ் அணி. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மெஹதி ஹசன் மிராஸ் தேர்வு செய்யப்பட்டார். பங்களாதேஷ் சார்பாக 4 முக்கியமான விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். அதே நேரம் துடுப்பாட்டத்தில் சிறப்பாக செயற்பட்ட லிட்டன் தாஸ் இந்த போட்டித் தொடரின் நாயகனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். முதல் முறையாக இலங்கையில் வைத்து இலங்கைக்கு எதிராக 2-1 என்ற அடிப்படையில் 20க்கு 20 தொடரை வென்று இப்போது நாடு திரும்புகிறது பங்களாதேஷ். அதே நேரம் இலங்கை இந்த தொடரை நிறைவு செய்து கொண்டு அடுத்ததாக ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது. ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே விளையாட போகிறது. 2 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளும் 3 20க்கு 20 போட்டிகளும் ஜிம்பாப்வேயில் இடம்பெற இருக்கிறது. இலங்கை அந்த தொடருக்காக தயாராக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தொடரிலே குறிப்பாக இந்த தொடரினுடைய தோல்வி தொடர்பாக சரித் அசலங்க கூறுகின்ற போது துடுப்பாட்ட வீரர்கள் சரியான முறையில், குறிப்பாக மத்திய தர வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயற்படாததான் போட்டியினுடைய தோல்விக்கு காரணம் என்று சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ இலங்கை 20க்கு 20 தொடரை இழந்திருக்கிறது. அடுத்து வரப்போகின்ற போட்டிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்க போகிறது. இலங்கை மிக சிறப்பாக பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு அடுத்த போட்டிக்கு தயாராகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.